ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக என் இயேசுவும் நானும் அப்படின்ற தலைப்பில் நம்முடைய மூத்த சகோதரருடைய அந்த கேள்வியும் அதுக்கு அவர் கொடுத்த பதிலும் அவன் பார்த்துட்ருக்கிறோம். ஸோ இது மிகவும் வந்து ஒரு பிரயோஜனமான ஒரு காரியம். நம்முடைய ஆண்டவரை பற்றின இன்னும் தெளிவான அறிவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம். ஸோ இன்றைய நாளுக்கான ஒரு கேள்வி பதிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக ஒரு சிறிய ஜெபம் பண்ணிட்டு நம்ம உள்ள போயிடலாம். சர்வ வல்லமையும் மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. தேவரீர் விசேஷிதமாக எங்களுடைய வாழ்நாட்களில் ஒரு நாளை கூட்டிக் கொடுத்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றின தெளிவுகளை பெற்றுக்கொள்ளும்படி நீர் கொடுத்த நல்ல வாய்ப்புகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட இந்த காரியத்தை உம்முடைய கிருபையின் அடிப்படையில் நாங்கள் புரிந்து கொள்ள தெய்வம் நம்மை கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். ஓகே, சண்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கேள்வி கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஸோ நம்ம ரிப்பீட் பண்ணிக்கலாம். நிதானமாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கேளுங்க. மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு மீட்கும் பொருள் என்று ஜனங்களிடம் சொல்கிறோம். இது நமக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குது, சரிங்களா? மனுஷனாகிய நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீட்கும் பொருள் என்று ஜனங்களிடம் சொல்கிறோம். ஏனெனில் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் ஒன்று தீமோத்தேயுல ரெண்டாம் அதிகாரத்துல ஆறாம் வசனத்துல அவ்விதம் சொல்கிறார். தகப்பனாகிய ஆதாமுக்கு தகுந்த விலைக்கிரயமாக அல்லது மீட்கும் பொருளாக வேற எந்த மனுஷனும் இருக்க முடியாது. திரும்ப வாசிக்கும் போது, தகப்பனாகிய ஆதாமுக்கு தகுந்த விலைக்கிரயமாக அல்லது மீட்கும் பொருளாக வேற எந்த மனுஷனும் இருக்க முடியாது. இதே காரணத்தினால், ஸோ இப்போ இடையில நம்ம ஏன் படித்தோம் அப்படின்னா அது ஒரு காரணமாக அமையுது.
அப்போ இதே காரணத்தினால் மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தராக இருக்கிறார் என்று நாம் ஜனங்களிடம் சொல்ல முடியுமா? ஏனெனில் பவுல் அவர்கள் ஒன்று தீமோத்தேயுல இரண்டாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்துல அவ்விதம் சொல்கிறார். பண்புக்குரிய சகோதரர்களே, கேள்வி நம்ம திரும்பவும் படிப்போம். முதல்ல என்ன கேட்கிறாங்கன்னா, மனுஷனாகிய நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் தான் மீட்கும் பொருள் அப்படின்றத நம்ம ஜனங்கிட்டெல்லாம் சொல்றோம். ஏன்னா ஒன்று தீமோத்தேயு ரெண்டு ஆறுல அது கொடுக்கப்பட்டிருக்குது, சரிங்களா? அப்போ ஆதாம் அவர்களுக்கு ஒரு சரியான ஒரு ஏற்ற விலை கிரயமாக வேற எந்த மனுஷனும் இருக்க முடியாது, ஆண்டவரை தவிர யாருமே இருக்க முடியாது. இதே காரணத்திற்காக நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தேவனுக்கும் மனுஷனுக்கும் என்ன பண்றாருன்னா ஒரு மத்தியஸ்தராக இருக்கிறாரு அப்படின்னு ஜனங்கிட்ட சொல்லலாமா? இதை கூட அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் ஒன்று தீமோத்தேயுல ரெண்டாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்துல சொல்லியிருக்காரு. இப்படி சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி என்ன பண்ணிருக்காங்கன்னா முன் வச்சிருக்கிறாங்க. சகோதரருடைய அந்த பதிலுக்குள்ளாக என்ன பண்ணலாம்னா கடந்து போக போறோம், சரிங்களா? பதில், நிச்சயமாக மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையே மத்தியஸ்தராக இருக்கிறார் என்று நான் எப்பொழுதும் சொல்லுகிறேன். நிச்சயமா சொல்லலாம், நம்முடைய இயேசு கிறிஸ்து தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தராக இருக்கிறார்ன்றதை நான் எப்பொழுதுமே சொல்லுவேன். பிறகு மேலும் என்ன சொல்லலாம், அதுக்கப்புறம் என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்கிறார். தேவ ஏற்பாட்டில் அவருடைய சரீரமாகிய சபைக்கு தலையாகிய மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு எண்ணப்படுகிறார். திரும்ப வாசிக்கிறேன். வேற என்ன சொல்லலாம் அப்படின்னு அவர் கேட்டுட்டு, தேவ ஏற்பாட்டில் அவருடைய சரீரமாகிய சபைக்கு தலையாகிய மீன் தலையாக மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு எண்ணப்படுகிறார். கிறிஸ்து தலையாகிய இயேசுவும் அவருடைய சரீரமாகிய சபையுமாக இருக்கிறார். இப்ப எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாருன்னு புரியுதுங்களா நமக்கு? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தர்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேற என்ன சொல்லலாம் அப்படின்னா, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய சரீரமாகிய சபைக்கு தலையாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னப்படுகிறார்னு சொல்லிட்டு, கிறிஸ்து தலையாகிய இயேசுவும் அவருடைய சரீரமாகிய சபையுமாக இருக்கிறார், இப்படிதான் கிறிஸ்து இருக்கிறாரு அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு, ஆகவே இருவரும் மத்தியஸ்தராக இருக்கிறார்கள். ரொம்ப முக்கியமான ஒரு தெளிவுகள்ல உள்ள கொண்டு வர்றார். ஒன்னு தீமோத்தேயுல ரெண்டாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனத்துல தான் ஒரு பேஸ் பண்ணி ஒரு கேள்வியை கேட்டிருந்தாங்க. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தர்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டாங்க. ஏன் அப்படின்னா அவங்க மேலே கனெக்ட் பண்ணாங்க. மேலே என்னன்னா ஒன்னு தீமோத்தேயு ரெண்டாறு பேஸ் பண்ணி ஒரு பதில போல் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான் மீட்கும் பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அதுதான் ஆதாமுக்கு ஏற்ற ஒரு சரியான ஒரு விலைக்கிரயமாக இருக்குது. அந்த காரணத்தினாலன்னு கொண்டு வராங்க. அந்த காரணத்தினால அவர் மத்தியஸ்தரன் சொல்லாமான்னு வரும்பொழுதுதான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன பண்றாருன்னா உள்ள சேர்க்கிறார். என்ன சேர்க்கிறாருன்னா, மத்தியஸ்தர் என்பது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும் கிடையாது, அவருடைய சரீரமாகிய சபையும் சேர்ந்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு அழகான ஒரு உண்மை என்ன பண்றாருன்னா வெளியே கொண்டு வந்து காமிச்சிருக்காரு. இப்ப திரும்பவும் அதை நம்ம படிக்க போறோம். ஆகவே இருவரும் மத்தியஸ்தராக இருக்கிறார்கள், இருவரும் ஆசாரியராக இருக்கிறார்கள், இருவரும் நியாயாதிபதியாக இருக்கிறார்கள், இருவரும் ராஜாவாக இருக்கிறார்கள். ஏனெனில் நாம் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவில் ஒன்றாக இருக்கிறோம். ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே கிறிஸ்து இயேசுவில் ஒன்றாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். சரிங்களா? சொல்லிட்டு அவருடைய சரீரமாகிய சபைக்கு தேவன் அவரை தலையாக கொடுத்திருக்கிறார். நல்லா கவனிக்கலாம். ஏனெனில் அவருடைய சரீரமாகிய சபைக்கு தேவன் அவரை தலையாக கொடுத்திருக்கிறார். நமக்கு எல்லாருக்கும் வசனம் தெரியும். கொலோசெயர் ஒன்று பதினெட்டுலையும் எபேசியர் முதலாம் அதிகாரத்துல இருபத்தி மூணுலையும் வசனம் நமக்கு தெரியும். சரிங்களா? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் நாம் அங்கங்களாக இருக்கிறோம். ஆகவே கிறிஸ்துவின் சரீரம் என்ற முறையில் நாம் அவருடன் பாடுபட்டால் கிறிஸ்துவின் சரீரமாகிய நாமும் கூட அவருடன் ஆளுகை செய்வோம். நாமும் கூட கிறிஸ்துவின் சரீர அங்கங்கள் என்ற முறையில் அவருடன் மரித்தால் நாமும் அவருடனே ஜீவிப்போம். ஆகவே மாம்சத்தில் கிறிஸ்து என்பவர் மரணமடையும் காலம் வரைக்கும் இருந்த இயேசு. இந்த இடம் நம்ம திரும்ப படிக்கணும், நல்லா கவனிங்க.
மாம்சத்தில் கிறிஸ்து என்பவர் மரணமடையும் காலம் வரைக்கும் இருந்த இயேசு அவர் உயிர்த்தெழுந்த பிறகு பெந்தகோஸ்தே நாளிலும் அதை தொடர்ந்து அவருடைய அங்கங்களாக அங்கீகரிக்கப்பட்டவர்கள் எல்லோரும் மாம்சத்தில் கிறிஸ்துவாக இருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த இடம் நல்லா புரிஞ்சிருக்கும். இதான் திரும்ப நம்ம படிப்போம். இப்ப என்ன சொல்றாருன்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிறிஸ்து என்பவர் மரணமடையும் நாள் வரைக்கும் இருந்த இயேசு அவர் உயிர்த்தெழுந்த பிறகு பெந்தகோஸ்தே நாளிலும் அதை தொடர்ந்து அவருடைய அங்கங்களாக அங்கீகரிக்கப்பட்டவர்கள் எல்லோரும் மாம்சத்தில் கிறிஸ்துவாக இருக்கிறார்கள். மாம்சத்தில் கிறிஸ்துவாக இருக்கிறார்கள். கிறிஸ்து மாம்சத்தில் இருக்கிற காரணத்தினால், நல்லா கவனிங்க, கிறிஸ்து மாம்சத்தில் இருக்கிற காரணத்தினால், அதனால தான், அந்த காரணத்தினால் தான் இங்கு நீங்களும் நானும் இன்று சந்திக்கின்றோம். பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாம்சத்துல இருக்கிறதுனால தான் அப்படின்றார். அது என்ன மாம்சத்தில் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரணம் அடைந்ததுக்கு அப்புறமா பெந்தகோஸ்தே நாளிலிருந்து, சரிங்களா, அதை தொடர்ந்து அவருடைய அங்கங்களாக அங்கீகரிக்கப்பட்ட எல்லாரும் மாம்சத்தில் கிறிஸ்துவாக இருக்கிறார்கள். அப்படி இருக்கிறதுனால தான் நம்மெல்லாம் இப்ப சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்றார். இது ஒரே சரீரம், ஒரே கர்த்தர், ஒரே விசுவாசம், ஒரே ஞானஸ்தானம், ஒரே தேவன், ஒரே பிதா. உலகத்தில் சரீரம் இருக்கிறது, உலகத்தில் சரீரம் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். ஆண்டவர் இயேசு கூறினார், நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் நீங்கள் முன்பே இருந்தீர்கள். இந்த வார்த்தை கவனிச்சிங்களா? நீங்கள் முன்பே இருந்தீர்கள், ஆனால் உங்களிடம் குறிப்பிட்ட தனித்துவங்கள் இருந்ததால், நல்லா கவனிக்கலாம் அந்த இடத்துல, உங்களிடம் குறிப்பிட்ட தனித்துவங்கள் இருந்ததால் பிதா உங்களை இழுத்துக்கொள்ள வழிவகுத்தது. ஆண்டவர் இயேசு கூறினார், பிதா இழுத்து கொள்கிற ஒருவனை நான் புறம்பே தள்ளுகிறதில்லை அப்படின்னு சொல்லி இந்த கேள்விக்கான பதிலை முடிக்கிறார். இப்போ இந்த கேள்வியை நம்ம வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா பதில ரொம்ப பெருசா எக்ஸ்டெண்ட் பண்ணி எழுதியிருக்கிறார். சில அடிஷனல் பாயிண்ட்லாம் சொல்லியிருக்கார். பதிலை ஏற்கனவே முடிச்சிட்டாரு, சில தெளிவுகளை ஏற்கனவே பின்னாடி சேர்த்திருக்காரு. அதனால சில குழப்பங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். கேள்வி என்ன?
நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீட்கும் பொருள் அப்படின்னு நம்ம ஜனங்கிட்ட சொல்றோம். ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு ஆறுல சொல்லப்பட்டிருக்குது. அப்போ ஆதி தகப்பனாகிய ஆதாம் அவர்களுக்கு விலை கிரயமாக வேற யாரும் இருக்க முடியாது. இந்த காரணத்தினால நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தராக இருக்கிறார்னு சொல்லலாமா அப்படின்னு கேள்வி. இதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களும் ஒன்னு தீமோத்தேயு ரெண்டு அஞ்சுல சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அப்ப சகோதரருடைய பதில் பார்க்கும் பொழுது நிச்சயமாக சொல்லலாம், அவர்தான் தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரு அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு தான் அடுத்த முக்கியமான ஒரு பகுதியை தேவனுடைய திட்டத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய காரியங்களை உள்ள கொண்டு வந்து நமக்கு புரிய வச்சார். என்னன்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த மத்தியஸ்தர்னு சொல்லக்கூடிய காரியத்துல அவர் மட்டும் கிடையாது, சரீரமும் இருக்குது அப்படின்னு சொல்றார். அப்ப அந்த நிலையை நம்ம அடையணும் அப்படின்னா நம்ம அவரோட கூட மறிக்கணும், அப்படின்னா அவரோட கூட பாடுகள் படணும். அப்ப அந்த மாதிரி அவரு போலவே நம்ம எல்லாம் பண்ணி முடிச்சோம் அப்படின்னா நாம என்ன ஆயிடும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மத்தியஸ்தர்ன்ற அந்த ரோல்ல நாம இணைஞ்சிருவோம்னு சொன்னார். சொல்லிட்டு தான் நம்முடைய கிறிஸ்து என்பவர் மரணமடையும் நாள் வரைக்கும் இருந்த இயேசுதான் அவரு. ஆனா உயிர் தெழுந்ததுக்கு பிறகு பெந்தகோஸ்தே நாளிலிருந்து யார் யாரையெல்லாம் பிதாவாகிய தேவன் சரீரமாக அங்கீகரிக்கின்றாரோ அவங்களுக்குள்ள கிறிஸ்து இருக்கிறாரு. அப்ப கிறிஸ்து மாம்சம் இருக்கிறாரு எப்படின்னா, இன்னைக்கு ஒருவேளை உங்களை தேவன் அங்கீகரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, என்ன அங்கீகரிச்சிருக்காருன்னு சொல்லி பார்க்கும் பொழுது நமக்குள்ள கிறிஸ்து மாம்சம் இருக்கிறாருன்னு சொல்லி காமிக்கிறாரு. அப்ப அந்த மாதிரி காரியம் என்ன பண்ணாருன்னா அவர் எக்ஸ்ட்ராவா சேர்த்து நமக்கு புரிய வச்சார். அப்போ நம்முடைய இயேசு கிறிஸ்து எப்படி மாம்சத்தில் இருந்த நாட்கள்ல மாம்சத்தில் இருந்த நாட்கள்ல அவர் பிதாகிய தேவன பக்தி வைராக்கியம் கொண்டு மரித்து மத்தியஸ்தர் தகுதிக்குள்ள வந்திருக்காரோ, அதே போல இன்னைக்கு நாமளும் நம்முடைய ஆண்டவரை போலவே அங்க வாழ்ந்து மரிக்கும் பொழுது அந்த மத்தியஸ்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முக்கியமான அந்த தகுதிக்குள்ளாக நம்ம இணைவோம்னு சொல்லி காமிக்கிறாரு. அப்ப தொடர்ந்து இந்த காரியங்களை குறித்து நாம வந்து தியானிக்கலாம். இப்போ ஒரு சிறிய ஜெபம் பண்ணி நாம முடிச்சிடலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. விசேஷமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றின மேலான அறிவுகளை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இப்பேற்பட்ட காரியங்களை நாங்கள் மென்மேலும் அறிய தேவன்தாமை கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் போதகருமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.